நாளில் செய்யும் வினிதாரின் செய்யும் என நாடி வந்து கோழியில் செய்யும் கொடுங்கூற்றில் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்மும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஏப்ரல் இருபத்தொம்போது முதல் மே ஐந்து வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பார்க்கப் போகிறோம் இந்த வாரம் முழுவதும் தேய்பிரை நாட்கள் வாங்க ராசிக்குள் செல்லலாம் மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது குரு பகவான் இது நாள் வரைக்கும் ரெண்டாம் இடத்தில் அமக்கலமாக இருந்துச்சு மீனராசிக்கு யோகமான பலன்களை பெற்றீர்கள் இப்பொழுது மூன்றாம் இடம் சென்று விட்டார் மூன்றாம் இடம் என்பது ஒரு முக்கால் சுபத்தை தரக்கூடிய இடம் பூரட்டாதி நாலாம் பாதம் உத்திரட்டாதி ராவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்க போகிறது ராசியில் பகவான் இருக்கார் ஒரு பிரம்மாண்ட எண்ணத்தை தோற்றுவிக்கும் எதையும் உடனே செய்யணும்னு நினைக்க முட மாட்டீங்க இன்னும் இதை விட பெருசாக செய்யணும்னு யோசனை பண்ணி தள்ளி போடுவீங்க இதனால் காலதாமதம் எடுக்கும் உங்களுக்கு பிரம்மாண்ட எண்ணம் தோணும் உங்களுடைய ஆப்போசிட் செக்ஸ் அதாவது கணவனாக இருந்தால் மனைவி மனைவியாக இருந்தால் கணவனுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்படும் சந்த சச்சரவு பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது மற்றபடி உங்களை வரலையும் இந்த பகவான் வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார் நீங்கள் வெளிநாட்டு பயணம் உங்கள் ஜனனகால ஜாதகம் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான ஒரு அமைப்பு இருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் தாராளமாக கிளம்பலாம் உயர்கல்விக்காக போனாலும் சரி உத்தியோகத்துக்கு சென்றாலும் சரி இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி சாதிக்கப் போகிறீர்கள் இந்த மீன ராசிக்கு ஒரு குரு பெயர்ச்சி ஒரு சருக்களை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை தான் ஏன்னா ரெண்டில் இருந்தால் பொருளாதார மேன்மை இருந்தது எப்படி திருமணாலும் காசு பணம் போ வந்துச்சு புழக்கம் இருந்தது பண புழக்கம் இருந்தது இப்போ யாழ்ரை சனி வேறு போயிட்டுருக்கு இப்போ குரு வேறு சாதகமாக இல்லை அப்போ இந்த மீன ராசிக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும் இந்த பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் ரவுண்டுங்க கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும் படிக்கிற பிள்ளைங்க வந்து மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியாது படிப்பை தவிர இது எல்லாத்தையும் பண்ணுவாங்க அப்படி ஒரு நிலை இருக்கும் பத்தொன்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இதுதான் வாழ்க்கை இதுதான் பாதை இதுதான் பயணம்னு ஒரு நல்லது செஞ்சு விட்டு போவார் இந்த சனி பகவான் ஸோ அதனால் உங்களை பொறுத்த வள்ளியும் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் போடுக மனமொழி தருவாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவி இச்சகம் வாழ்க இன்னொருள் சாத்தா இந்த சுலோகத்தை சொல்லுங்கள் எல் தீபம் இட்டு வாருங்கள் சனி பகவானை தனி சன்னிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து நீங்கள் சனி பகவானை வழிபாடு செஞ்சு வ தீபம் ஏற்றி விட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் தலைக்கு வர்றது இந்த போணாமிடத்து குரு பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னா எடுக்கின்ற முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும் த பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் தந்திலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட் கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசை அமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்பட கலைஞர்கள் அத்துணை வேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும் எடுக்கின்ற சின்ன முயற்சியாக இருந்தாலும் பெரிய வெற்றியை தேடி பெறுவீர்கள் இந்த குரு ஏழாம் வீட்டை பார்க்க போகுது பாருங்கள் ஏழாம் வீட்டில் கேது இருந்து கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு பிரச்சனைகள் பிரிவினைகள் ஒரே வீட்டில் தான் இருந்து வாழ்ந்தீங்க ஆனால் ச பேசாமல் இருந்தீங்க சண்டை போட்டுட்டு இருந்தீங்க பிரிவினைங்கிறது உடலை மனதளவில் உடல் சரி மனதளவுலேயும் இருந்துச்சு ஒரு சிலர் கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்தில் கூட போனால் ஒரு காலமும் சரித்திரமும் இருக்கிறது ஆனால் எல்லோரும் பிரியணும்னு விதி இருக்கிறவங்க தான் பர்மனெண்டாக பிரிய முடியும் எல்லாரும் பிரிஞ்சிட முடியாது சண்டை சச்சுருவு வருவது இயற்கை அப்போது இந்த கணவன் மனைவி பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு ஏழா கேது இருக்கிறார் இப்போது கேது இருக்கிறார் இப்போ குரு பார்க்குறார் அதான் அங்கே ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் குரு பார்க்க கோடி நன்மை அவ இப்போ நண்பர்களால் இப்போ நிறைய பிரச்சனைகள் தான் வந்துச்சு நண்பர்கள் எதிர்ப்பாக இருந்தாங்க நண்பர்களால் பிரச்சனைகள் வந்தது இனி நண்பர்கள் ஆதாயத்தை தருவார்கள் நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும் தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் தொழில் சிறந்து விளங்கும் எங்கே போனாலும் சென்றமிடமெல்லாம் வெறுப்புன்ற மாதிரி இருந்துச்சு இப்போ சென்றமிடமெல்லாம் சிறப்பு எல்லாரும் முகத்தை ரொம்ப சந்தோஷமாக வச்சு உங்களை வரவேற்பாங்க அப்படி ஒரு அது வரவேற்பாங்கன்னு சொல்ல முடியாது இது நாள் வரைக்கும் இருந்து வந்த கடுகடுப்பு அவங்க முகத்தில் இப்போ இருக்காது கொஞ்சம் புன்பருமலாக இருப்பா இருப்பாங்க நேரம் கிரகங்கள் கையில் அப்போ நேரம் நல்லா இருக்குது பிரச்சனை இல்லை பக்கத்து வீடு அக்கம் பக்கம் வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணிடம் உத்தியோகம் பார்க்குற இடம் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவு போகிறது திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாளருக்கும் திருமணம் கைகூடி வரப்போகிறது கணவன் மனைவி ஒற்றுமை சந்தோஷம் குதூகலம் ஏற்பட போகிறது அடுத்தது ஒன்பதாம் வீட்டை குரு பார்க்குறார் ஒன்பதாம் இடத்தையே சனி பார்த்து ஏ நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிங்க தந்தைக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு பாக்கிய குறைவு ஏற்பட்டது எவ்வளோ முயற்சி பண்ணாலும் சக்ஸஸ் ஆகலைன்ற ஒரு வருத்தம் இருந்தது இப்போ அப்படி இல்லை ஒன்பதாம் இடத்தை சனி பார்த்தாலும் குருவும் பார்த்து கொண்டிருக்கிறார் அப்போ பாக்கிய நிறைவு ஈஸ்லி டு கெட் எதையும் போராடி ஜெயிக்க தேவையில்லை எல்லாம் தானால் நடக்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்தவரை தந்தையால் அனுகூலங்கள் தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயங்கள் பாக்கிய நிறைவு வெளிநாட்டு சமாச்சாரம் நல்லதையே தரக்கூடிய ஒரு நிலை சிறப்பாக இருக்கிறது இப்போ ஒம்பதாம் இடத்தை குரு பார்க்குறாருன்னா சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க தொழில் அபிவிருத்தி ஆகும் அப்போது பதினோராம் இடத்தை குரு பார்ப்பதால் இப்போ தொழில் ரட்டிப்பு வருமானம் ரட்டிப்பு மகிழ்ச்சி ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு ட்ரான்ஸ்ஃபருக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் இல்லை சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல வருமானம் அது இடத்துல கடன் கிடைச்சி தொழிலில் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம் தொழிலில் இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம் இப்போ வேலையில் இருக்கிறவங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள் வேலைக்காக முயற்சி பண்ணுறோம் படித்து முடித்த இளைஞர்கள் வேலைக்காக முயற்சி பண்ணுறோம் தாராளமாக முயற்சி பண்ணுங்கள் நல்லதே நடக்கும் இப்போ சனி பகவான் பன்னெனில் இருக்கிறதுனால செலவினங்கள் ஏற்படும் சுப செலவும் இருக்கும் அசுப செலவும் இருக்கும் மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் செவ்வாய் இருந்து நாலாம் இடத்தை பார்க்குறதால சொத்து வத்து அதில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய காலகட்டம் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் செங்கல் மணல் ஜல்லி ஆழ்வர் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய சூரியனை சனி பார்க்கிறது அப்போ எதிர்ப்புகள் இருக்கும் கடன் சுமை இருக்கும் மற்றபடி உங்களுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் நீங்கள் வழங்க வேண்டிய தெய்வம் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்